ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை விட்டு பிரிந்த உன்னுடைய துணை தானாக பிரியவில்லை தங்கமே. திட்டம் போட்டு உன் துணையிடமிருந்து உன்னை பிரிய வைத்திருக்கின்றார்கள். நீயும் அவரும் சேர்ந்து வாழ்வது சிலருக்கு பிடிக்காமல் இந்த வேலையை செய்து விட்டு சென்று விட்டார்கள் தங்கமே. நீ யாரை அதிகம் நம்பினாயோ அவர்கள்தான் இந்த வேலையை செய்து இருக்கின்றார்கள். நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவரை புரிந்து கொண்டு ஒற்றுமையாக வாழ்ந்து வந்தீர்கள். அது அவர்களுக்கு பிடிக்கவில்லை தங்கமே. அதனால்தான் இந்த வேலையை அவர்கள் செய்து இருக்கின்றார்கள். திட்டம் போட்டு உன் துணையிடம் சென்று உன்னை பற்றி இல்லாததை பொல்லாததையும் கூறி அவர்களிடம் கோபம் வருமாறு செய்து உன்னிடம் சண்டை போட வைத்து இருக்கின்றார்கள். ஆனால் இவையெல்லாம் நல்லதுக்கு அல்ல தங்கமே. கூடிய விரைவில் உன் துணையின் மனதை நான் மாற்றுவேன். அனைத்து உண்மைகளையும் நான் புரிய வைப்பேன். ஏனென்றால் நீ பிறப்பதற்கு முன்பே உன் உயிர் என் கரங்களில் இருந்தது. உன் தாயின் கருவறைக்குள் நீ இருந்த அந்த காலத்தில் கூட உனக்கு வேண்டியதை நான் அறிந்து கொடுத்தேன். அப்போதும் உன்னை காத்தது நானே. இன்று உலகத்திலும் உன்னை காக்காமல் விட்டு விடுவேனா என்ன? என்னை அடைவதற்கு உனக்கு கடும் விரதமோ கடும் பக்தியோ தேவை இல்லை தங்கமே. உன் உள்ளத்தில் அன்பு இருக்கட்டும். நல் ஒழுக்கமும் தான தர்மமும் உன்னுடைய வாழ்வின் அடிப்படையாகட்டும். பிறர் வலியும் உன் வலியைப் போலவே மதிக்கத் தொடங்கும் போது அப்போதுதான் உண்மையில் நீ என்னை உணர்வாய். அப்போது முருகனும் நீயும் வேறு அல்ல தங்கமே. இரண்டும் ஒன்றே என்ற உணர்வு உனக்குள் மலரும். நீ என்னவெல்லாம் உன்னுடைய உறவுக்காக இழந்தாயோ அவையெல்லாம் உனக்காக உன் உறவிடம் சேர்த்து திருப்பி கொடுக்க போகின்றேன். உன் உறவு உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று மனம் வருந்தாதே. அவர் தானாகவே உன்னை விட்டு பிரியவில்லை, திட்டம் போட்டுத்தான் பிரிந்து இருக்கின்றார். நிச்சயம் அவருடைய மனதை மாற்றும் சக்தி என்னிடம் இருக்கின்றது. கூடிய விரைவில் அவர் மனதை மாற்றி உங்கள் இருவரையும் நான் சேர்த்து வைக்கின்றேன். அதுவரை என் நாமத்தை மட்டும் ஜபித்து கொண்டே இரு. பொறுமையாக இரு தங்கமே. காலம் கடந்து போகும் தருணம் அனைத்தும் மாறலாம். அப்போது என்னுடைய அருளால் உன் துணையுடன் நீ சேர்ந்து விடுவாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.